1000 லீட்டர் நீர் தாங்கியில் எரிபொருள் சேமிக்கும் இலங்கையர். இலங்கையில் நபரொருவர் 1000 லீட்டர் நீர் தாங்கியில் எரிபொருளை வாங்கி சேமித்து வைப்பது போன்ற காணொளி ஒன்று சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. தற்பொழுது மத்திய கிழக்கில் நிலவும் கடும் போர்ச்சூழல் காரணமாக உலகளாவிய ரீதியில் பல நாடுகளில் எரிபொருள் பற்றாக்குறை மற்றும் விலை அதிகரிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக பொருளாதார ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் இலங்கையிலும் கூட அண்மையில் சில நாட்களாக மிக நீண்ட எரிபொருள் வரிசை தோற்றம் பெற்றுள்ளதுடன் மக்கள் மிக அதிகமாக எரிபொருளை பெற்று சேமித்து வைக்கின்றமை தொடர்பான செய்திகள் வெளிவந்து வருகின்றன. இதேவேளை அடுத்த 2 மாதங்களுக்கு எரிபொருளுக்கு பற்றாக்குறை ஏற்படாது என்றும் போதுமான கையிருப்பு உள்ளது என்றும் எரிசக்தி அமைச்சர் அண்மையில் அறிவித்திருந்தார். எனினும் மோதல் நிலை மேலும் அதிகரிக்குமாயின் எரிபொருளுக்கான பற்றாக்குறை மற்றும் விலையில் பாரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என்று கடந்த 2 நாட்களாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஒரு சில இலங்கையர்கள் பாரிய கேன்களிலும் நீர் தாங்கிகளிலும் எரிபொருளை நிரப்பி சேமிப்பது தொடர்பான காணொளிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருக்கின்றன. இது குறித்து பலரும் தங்களது விமர்சனங்களை வெளியிட்டு வரும் நிலையில் இதுபோன்ற செயல்பாடுகள் ஏனைய இலங்கையரிடத்தில் பதற்றத்தையும் ஏற்படுத்துகின்றன.